ஹிங்குரானை சீனி தொழிற்சாலையின் கீழ் கரும்பு செய்கையை மேற்கொண்ட பல விவசாயிகள் அறுவடை காலம் நெருங்கியும் உரிய காலத்தில் தங்களது கரும்பை அறுவடை செய்ய முடியாமல் பெரிதும் பாதிப்படைந்துள்ளதாக சுட்டிக்காட்டுகின்றனர். கரும்பினை அறுவடை செய்வதற்கான வசதிகளை தோட்ட நிர்வாகம் செய்து கொடுக்காமையினால் காலம் தாண்டி கரும்பு பூத்து அறுவடைக்கு தகுதியற்ற உற்பத்தி பொருளாக மாறியுள்ளதாக கரும்பு செய்கையாளர்கள் விசனம் வெளியிடுகின்றனர். கரும்பு அறுவடை மேற்கொள்வதற்கான இயந்திர வசதி ஏற்படுத்தி கொடுக்காமையே தமது உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக கரும்பு செய்கையாளர்கள் விசனம் வெளியிடுகின்றனர். இந்த நிலைமை காரணமாக தமது கடனை அடைப்பதில் தாம் அதிக சிக்கல் தன்மைகளை எதிர்நோக்கியுள்ளதாகவும் கரும்பு செய்கையாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
சொன்னா அவன் சரியான கரும்பு விதை கரும்பு இல்லை. அந்த இந்த கரும்பு பூத்தோன்னு எங்களுக்கு வந்து நூறு டன் கரும்பு செய்யறதுக்கு இந்த வெட்டுவோம் நாங்க. ஆனா இது சரியான விதை கரும்பு இல்லாத காரணத்தால தான் இது பூத்திருக்கு. அறுவடை குறிப்பிட்ட காலத்துல செய்யாததால அந்த கரும்பு பூத்திருக்குது. இப்ப ரெண்டு வருஷம் இந்த கரும்பு வெட்டாம இருக்குது. இந்த ரெண்டு வருஷத்தால பாருங்க, நூறு டன் நாங்க எதிர்பார்க்கறது வந்து இப்ப ஐம்பது டன் தான் இருக்கு. இந்த ஐம்பது டன்னால இந்த ரெண்டு வருஷம் வந்து எங்களுக்கு சரியான நஷ்டம். நஷ்டம்டா பாருங்க, கடையில வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு கடைக்காசு கொடுக்க வேண்டி.
கரும்பு செய்கை அறுவடை செய்யப்படாமல் தொழிற்சாலை பருவ காலத்திற்கென மூடப்பட்டுள்ளதால் தாம் உற்பத்தி செய்த கரும்பை சந்தைப்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாகவும் கரும்பு செய்யாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எதிர்நோக்குற பிரச்சனைகள்.